மரங்களோட ராஜா தேக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். அதனால டிம்பர் மரங்கள்ல தேக்கு மட்டும்தான் இருக்குன்னு நம்மள பல பேர் நினைச்சிட்டு இருக்கோம். அதுதான் இல்ல. வேங்கை, மகோகனி, ஈட்டி, மஞ்சள் கடம்பு, குமிழ் தேக்கு, படாக்கு, கருமருது, செம்மரம், சந்தனம் இப்படின்னு இருபதுக்கும் மேற்பட்ட டிம்பர் மரங்கள் இருக்கு. இந்த மரங்களை நீங்க எப்போதும் விவசாயம் செய்யற நிலத்திலையும் நடவு செய்யலாம். இல்ல மரங்களை நடவு செஞ்சு அதுக்குள்ளேயும் விவசாயம் பண்ணலாம். பயிர்களுக்கு பாதிப்பு இல்லாம வரப்பு ஓரங்களையும் நட்டு வளர்க்கலாம். இந்த மரங்களை நம்ம நம்மளோட தேவைக்கு ஏத்த மாதிரி நடவு செஞ்சு காலத்தை முடிவு பண்ணி ஏக்கருக்கு லட்சத்துல இருந்து கோடி ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்க முடியும். ஆனா இந்த லாபத்தை ஈட்ட மரங்களை சரியான முறையில வளர்க்கணும். சரியா வளர்க்கணும்னா சரியான வழிகாட்டுதலும் வளர்க்குற தொழில்நுட்பங்களும் தெரிஞ்சிருக்கணும். அதாவது மண்ணோட வகைகள், மண் கண்டம், தண்ணியோட உப்புத்தன்மை, மண்ணுக்கேத்த மரங்களை எப்படி தேர்வு செய்யறது, நீர் மற்றும் உர மேலாண்மை, பூச்சி மற்றும் நோய் தாக்குதல், இது மாதிரி எல்லாமே தெரிஞ்சிருக்கணும். இதுக்கு மரம் வளர்க்கறத பத்தின அனுபவம் உள்ளவங்க இருக்கணும். அதுக்கு தான் ஈசாவோட காவேரி கூக்குரல் இயக்கம் இருக்கு. மரம் சார்ந்த விவசாயத்துல ஏற்படுற சந்தேகங்களுக்கு முழுமையான தீர்வு கிடைக்கிற வகையில மாதாந்திர கலந்தாய்வு கூட்டத்தை வருகிற செப்டம்பர் இருபத்தெட்டாம் தேதி பதிமூணு மாவட்டங்கள்ல அனுபவம் வாய்ந்த களப்பணியாளர்களோட ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. இதுல கலந்துக்க அனுமதி இலவசம், முன்பதிவு அவசியம். மரங்கள்ங்கிறது வங்கியில இருக்கிற பணம் மாதிரிங்க. மரம் வளர வளர நமக்கு காசு தான். எப்ப வேணாலும் அதை வெட்டி பணம் சம்பாதிக்க முடியும். எல்லோரும் வாங்க, லட்சம் முதல் கோடி ரூபாய் வரைக்கும் சம்பாதிங்க.